தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வெப்ப அலை வீசி வருகிறது. திடீரென வெப்பம் அதிகரிக்கும் போது நம் உடலின் இயக்கங்கள் பல வகைகளில் மாறுகின்றன. இதனால் பொதுமக்கள் பல்வேறு இன்னலுக்கு ஆளாகின்றனர். குறிப்பாக இதய நோயாளிகள் சுட்டெரிக்கும் வெயிலிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது குறித்து பிரபல இதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் செந்தில்குமாரிடம் எமது செய்தியாளர் இளவரசன் நடத்திய சிறப்பு நேர்காணலை தற்போது காணலாம்.
இந்த கோடை காலத்தில் வெப்பம் அதிகமாக வீசிக்கொண்டிருக்கும் நிலையில் வந்து நமது உடலும் வந்து அதற்கேற்ற போல வந்து இதயம் செயல்பட வேண்டும். இந்த சம்மர் காலத்தில் வந்து இதயத்தை வந்து எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு அறிவுரைகளை வழங்குவதற்காக நம்முடைய மருத்துவர் திருச்சியினுடைய பிரபல இதய நிபுணர் டாக்டர் செந்தில்குமார் சார் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவர் அவரிடம் ஒரு சில கேள்விகளை நாம் முன்வைப்போம். சார் வணக்கம். இந்த சம்மர் காலத்தில் வந்து Jaya Plus நேயர்களுக்கு நீங்கள் அந்த இதயத்தை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் வேணும், அவங்களுக்கு என்ன அறிவுரை நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
இருதய நோய் இருக்கிறவங்கள ரெண்டா பிரிச்சுக்கணும். ஒன்னு பம்பிங் நார்மலா இருக்கிறவங்க, ரெண்டாவது குரூப் ஆஃப் இருதய நோய்கள் இருக்கிறவங்க பம்பிங், அதாவது பம்பிங் திறன்ங்கிறது ஹார்ட்டோட எஃபிஷியன்சி, நம்ம எக்கோல பார்த்தா எஜெக்ஷன் ஃபிராக்ஷன் சொல்லுவோம். அந்த பம்பிங் கம்மியா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? ரெண்டு குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸா பிரிச்சுக்கிட்டா, இந்த பம்பிங் நார்மலா, அதாவது பம்பிங் திறனுடைய இதயத்தோட பம்பிங் திறன் நார்மலா இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி நீர் சத்துள்ள ஆகாரங்கள், தண்ணி நிறைய குடிக்கணும், மோர் நிறைய சாப்பிடணும், சக்கரவியாதி இல்லைன்னா இளநீ சாப்பிடணும், ஹைட்ரேஷன் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். செகண்ட் குரூப் ஆஃப் பேஷண்ட், இந்த பம்பிங் கம்மியா இருக்கிறவங்க அவங்க பார்க்குற கார்டியாலஜிஸ்ட், இதய சிகிச்சை நிபுணர் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க, தண்ணி ஆகாரம், தண்ணி ஆகாரம், நீர் ஆகாரங்கிறது தண்ணி மட்டும் கிடையாது, தண்ணி, பால், மோர், ஜூஸ் எல்லாமே ஒரு ஒன் ஒன் லிட்டரோ ஒன்னே கால் லிட்டரோ அந்த பம்பிங் திறனை வச்சு அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த கிளைமேட் சம்மர் சீசன்னால அவங்க சொன்ன லெவலோட இப்போ one point two five litres daily twenty four ஹவர்ஸில் குடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா மேபி ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுவும் நீங்கள் ரெகுலராக பார்க்குற கார்டியாலஜிஸ்ட்கிட்டயோ இல்லை உங்கள் ஜென்ரல் ஃபிசிஷியனோ கேட்டுட்டு உங்களுடைய பம்பிங் திறன், இதயத்தோட பம்பிங் திறனை பொறுத்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி குடிச்சுக்கலாம்.
இதயம் வந்து நமது அன்பிற்கு அடையாளமாக திகழும் அந்த இதயத்தை பாதுகாத்துக் கொள்ள அந்த கோடை காலத்தில் நாம் அனைவரும் வந்து மருத்துவர்களின் அறிவுரை ஏற்று அதற்கேற்பால் நடைபெற நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அனைவரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. திருச்சியிலிருந்து Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமாருடன் இளவரசன்.